தேவ பிள்ளைகள் நாம் யார் என்பதையும் நம்முடைய ராஜ்யத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியுமானால் எந்த சூழல்லையும் நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, பயப்பட வேண்டியது. யாருக்கு முன்னாலே சொல்லலாம், என்னை யாருன்னு நினைச்சேன், நான் எந்த ராஜ்யத்துக்குரியவன் தெரியுமோ? ஆனா இன்னைக்கு நம்மால் அப்படி என்ன செய்ய முடியல, பேச முடியலன்னு சொன்னா இந்த தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரம், உலக ராஜ்யம் சகல அதிகாரத்தை கொடுக்கலாங்க. நீங்க அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 14வது வசனங்கள் எல்லாம் வாசித்து பார்த்தீங்கன்னா, அந்த உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு சவுல் அப்படியே புறப்பட்டு வருகிறான். தேசங்களை சபைகளை பாழாக்கி கொண்டு கண்ணில் பட்டவனெல்லாம் அடித்து காயப்படுத்தி கொண்டு அப்படியே கடந்து வருகிற போது அங்க வசனம் சொல்லுகிறான், இவன் எப்படி வந்திருக்கிறான்? ஒரு அதிகாரம் உள்ளவனாய் வந்திருக்கிறான். ஆசாரியர்கள்லாம் இவனுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறாங்க, நீ எதையும் செய்யலாம் என்கிற ஒரு அதிகாரத்தோடு கூட வந்திருக்கிறான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்டவனை தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரம் சந்தித்த போது, தமஸ்கு வீதியிலே இயேசு அவனை சந்திக்கிற போது, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும், அந்த தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரத்துக்கு முன்னாலே இந்த உலக ராஜ்யத்தினுடைய அதிகாரம் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகிறதை பார்க்க முடியும். அப்படியே ஒன்றும் இல்லாம விழுகிறான். பவுல் என்ன செய்தானா, அப்படியே சவுல் ஒன்றுமில்லாதவனாக அப்படியே குப்புற விழுந்து கண்ணீரோடு கதறுகிறான். ஏன் தெரியுமா? இந்த உலகத்தின் அதிகாரங்கள் ஒன்றும் தேவ ராஜ்யத்தின் அதிகாரத்துக்கு முன்னாலே ஒருபோதும் ஒரு காலம் நிற்கவே முடியாது. தேவ பிள்ளைகள் நம்முடைய அதிகாரத்தை அறிந்து கொள்ள பவுல் சொல்லுகிறான், நான் ரோமன், என்னுடைய அந்த நாட்டினுடைய அதிகாரத்தை அவன் அறிந்திருந்த தேவ பிள்ளைகள் நம்ம ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை அறியணும். இயேசுசாமி சொல்லும்போது லூக்கா 11:19 வாசிக்கிறோம் பாருங்க. சொல்றாரு, என் பிள்ளைகள் என்ன செய், நான் பிசாசுகளை துரத்துகிறேன், என் பிள்ளைகளை என்ன செய்தான், பிசாசுகளை துரத்துகிறது. ஏன்னா இந்த அதிகாரத்தை நீங்க மார்க் 3:15 அவர் சொல்லுகிறார், இந்த அதிகாரமுடையவர்களாய் பிசாசுகளை துரத்தவும் வியாதிகளை குணமாக்கவும் அவர்களை அதிகாரமுடையவர்களாய் அவர் என்ன செய்தாரா, ஏற்படுத்தினார் என்று போடப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் தேவ ராஜ்யத்தினுடைய பிள்ளைகளாக நம்ம எப்படி அதிகாரப்படுத்தி இருக்கிறாரா, பிசாசு துரத்த அதிகாரம், வியாதிகளை நீங்க மத்தேயு 10:8 அப்படித்தான் சொல்லுகிறது, வியாதிகளை நோக்கி பிசாசுகளை துரத்தி கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஏன்னா ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தை நாம் என்ன செய்ய வேண்டுமா, சரியாய் அறிந்து கொள்ள வேண்டும். நான் அதிகாரம் பண்ணப்பட்டிருக்கிறேன், நான் ஒருவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. நான் அதிகாரம் பண்ணப்பட்டிருக்கிறேன், ஒன்றும் என்னை மேற்கொள்ளாது. ஏன்னா தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரம் கர்த்தருக்கு மகிமையுண்டார். இயேசுசாமி சொல்லும்போது சொன்னார், நீ அதிகாரம் பண்ணப்பட்டிருக்கிறாய். சகரியா 2:8 சொல்லுகிறது, உங்களை தொடுகிறவன் அவருடைய கண்மணியை தொடுகிறான்.
அப்போ இந்த தேவராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை நாம் அறிந்து கொள்ளுகிற போது, அந்த அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த அதிகாரம் எனக்குள்ளாக வந்திருக்கிறது, இந்த அதிகாரத்தை நான் பயன்படுத்துவேன் என்று சொல்லுகிற போது, எந்த ராஜ்யத்தை பார்க்கிலோ மேலான ராஜ்யத்தினுடைய குடிமக்கள் நீங்களும் நானும், எந்த ராஜ்யத்தின் அதிகாரத்தை பார்க்கிலோ மேலான அதிகாரமுள்ள ராஜ்யத்தினுடைய குடிமக்கள் நீங்களும் நானும், எந்த ராஜ்யமும் செய்ய முடியாதவைகளை செய்யத்தக்கதான அதிகாரத்தை கொண்டவர்களாக கர்த்தர் உங்களையும் என்னையும் எடுத்து நிறுத்தி இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ராஜ்யமும் அது என்ன செய்ய முடியாது, பிசாசுகளை மேற்கொள்ள முடியாது, பிசாசுகளை துரத்த முடியாது, வியாதிகளை நீக்கி சொஸ்தமடைய வைக்க முடியாது. ஆனால் தேவராஜ்யம் என்ன செய்யுமா? வியாதிகளை, பிசாசுகளை, அதனுடைய எல்லா வல்லமைகளையும் அழிக்கத்தக்கதான அந்த அதிகாரமுடையவர்களாக தம்முடைய பிள்ளைகளை என்ன செய்திருக்கிறார், ஏற்படு. அப்போ நம்ம தேவராஜ்யத்தையும் தேவராஜ்யத்தின் அதிகாரத்தையும் அதனுடைய எல்லைகளையும் அறிந்து கொள்ளுகிற போது, அதனுடைய எல்லை எது வரைக்கும் போகிறதா? இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். நரகத்தின் அடியாழம் வரைக்கும் அதனுடைய ஆளுகை அதிகாரம் இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகையினால் இந்த ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தின் பிள்ளைகளாய் இருக்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். அந்த மேன்மை இருக்கு பாருங்க, அது எப்ப தெரியுமா உண்டாகும்? அந்த அதிகாரத்தை நீங்க பயன்படுத்துகிற போதுதான். வாங்கி வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்கிறதுல ஒரு பிரயோஜனம் இல்லை. அந்த அதிகாரத்தை பயன்படுத்துங்கள். தேவ ராஜ்யம் உங்களுக்குள்ளாக என்ன செய்யுமா? வெளிப்படுகிற போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். லூக்கா 11:20 சொல்லுகிறது, அந்த தேவ ராஜ்யம் ஜனங்களுக்குள்ளாக கடந்து வரும். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அதிகாரம் வெளிப்பட வெளிப்பட தேவ பிள்ளைகள் தேவ ராஜ்யத்தினுடைய அதிகாரத்தை பேச பேச, அந்த வார்த்தைகளை நீங்கள் கொண்டு போக கொண்டு போக, வேதம் சொல்லுகிறது எல்லாவற்றையும் மேற்கொள்ளுகிறது மாத்திரமல்ல, தேவ ராஜ்யத்தை ஜனங்களுக்குள்ளாய் கொண்டு வர முடியும்.